அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Kalvi Vetri Payanam சேனல்ல பார்க்க போற தலைப்பு சொல் இலக்கணம். சொல் இலக்கணம் வந்து ஒரு முக்கியமான தலைப்பு. அதுல இருந்து நிறைய வினாக்கள் வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ நம்ம இன்னைக்கு சொல் இலக்கணத்தை பத்தி தெளிவா இந்த வீடியோ வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொல் அப்படின்னா என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருளை தர்றதுதான் வந்து நம்ம சொல் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லோட வேறு பெயர்கள் மொழி, பதம், கிளவி. அந்த சொல்லை இலக்கண வகை, இலக்கிய வகை அப்படி ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்காங்க. இலக்கண வகையில பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு நாலும் அடங்கும். இலக்கிய வகையில இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடசொல் இந்த நான்கும் இலக்கிய வகையில அடங்கும். இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இலக்கண வகை. இலக்கண வகையில வந்து நாலு சொற்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் பெயர் சொல். பெயர் சொல் அப்படின்னா என்ன? ஒரு பொருளோட பெயரை குறிக்கிறது தான் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். அந்த பொருள் உயிர் உள்ளதாகவும் இருக்கலாம், உயிரற்றதாகவும் இருக்கலாம். பெயரை உணர்த்தும் சொல் பெயர் சொல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெயர் சொல்லோட வகைகள் ஆறு. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன? ஒரு பொருளோட பெயரை குறிக்கிறது தான் வந்து பொருட்பெயர். இதுல வந்து ஆஹ் நாற்காலி, பணம், புத்தகம் இதெல்லாம் வந்து ஒரு பொருள். இதோட பெயரை குறிக்கிறது தான் பொருட்பெயர்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது இடப்பெயர். இடப்பெயர் அப்படின்னா என்ன? ஒரு இடங்களோட பெயரை குறிக்கிற சொல் தான் வந்து இடப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு மாவட்டமா இருக்கலாம், ஒரு மாநிலமா இருக்கலாம், அல்லது ஸ்கூல், காலேஜ் எதுனாலும் ஒரு இடத்தை அது குறிக்குதுன்னா அதை வந்து நம்ம இடப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது காலப்பெயர். காலத்தின் பெயரை உணர்த்தும் பெயர் காலப்பெயர். இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம என்ன சொல்லலாம்? காலை சொல்லலாம், மாலை, நாள், நொடி, மாதம், ஆண்டு எல்லாமே வந்து ஒரு காலத்தை குறிக்குது. அதனால நம்ம காலத்தை குறிக்கிற பெயரை காலப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். சினைப்பெயர். சினைப்பெயர் அப்படின்னா என்ன? ஒரு முழு பொருளோட ஒரு சின்ன பகுதியை மட்டும் குறிச்சா அது வந்து நம்ம சினைப்பெயர் அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க கீழே எக்ஸாம்பிள் பார்த்தாலே செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அதுல உள்ள சின்ன சின்ன பார்ட் என்னெல்லாம்? கிளை, பூ, பழம், இலை, தண்டு, வேர் இதெல்லாம் அதோட உறுப்புகள். அந்த உறுப்புகளை குறிக்கிறது தான் வந்து நம்ம சினை பெயர்னு சொல்றோம். இந்த எக்ஸாம்பிள்ல ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டா அவனோட கண்ணு, மூக்கு, வாய், கை, காலு இது எல்லாமே உறுப்புகள். அப்படி உறுப்புகளை குறிக்கிற பெயர்கள் தான் நம்ம சினை பெயர்னு சொல்றோம்.
அஞ்சாவதா நம்ம பார்க்க போறது குணப்பெயர் அல்லது பண்பு பெயர். இது வந்து எது அடிப்படையில அமையும் அப்படின்னா நிறம், வடிவம், சுவை, குணம் இந்த நாளோட அடிப்படையில ஏதாச்சும் ஒன்ன குறிச்சு வர்றதுதான் வந்து குணப்பெயர் அல்லது பண்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம். நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செம்மை, கருமை, வெம்மை, பசுமை இந்த நான்கு நிறங்கள். எந்த நிறங்கள் வேணும்? நிறங்களை குறிச்சு வரலாம். அல்லது வடிவம், வட்ட வடிவமா இருக்கலாம், சதுர வடிவமா இருக்கலாம், முக்கோண வடிவமா இருக்கலாம், செவ்வக வடிவமா இருக்கலாம். சுவையில அறுசுவை, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, புளிப்பு, கரிப்பு, இந்த அறுசுவைகளை குறிச்சு வரலாம். குணம்ல வந்து அன்பு, இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. இப்படி நிறம், வடிவம், சுவை, குணம் இந்த நான்கு அடிப்படையா கொண்டு ஒரு சொல்ல குறிச்சா அதை வந்து குணப்பெயர் அல்லது பண்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படிங்கிறது என்னன்னா வந்து ஒரு பொருள் செய்யற தொழிலை குறிக்கிற சொல் தான் வந்து தொழிற்பெயர். எடுத்துக்காட்டா நம்ம வந்து எழுதுதல், அது ஒரு தொழிலா? ஓடுதல், அதுவும் ஒரு தொழில் எடுத்துக்கலாமா? இன்னொன்னு என்னன்னா வந்து ஓய்வு எக்ஸாம்பிளுக்கு, அதாவது வந்து ஒரு தொழிலை குறிச்சாலே அது வந்து ஒரு தொழில் பெயர் தான். நாம இலக்கண வகையில பெயர் சொல்ல உள்ள ஆறு வகையை பார்த்துட்டோம். இப்போ இரண்டாவதா உள்ள வினைச்சொல்ல பார்க்க போறோம். வினைச்சொல் அப்படிங்கிறது வந்து ஒரு செயலை உணர்த்துறது. எடுத்துக்காட்டா நம்ம இதுல வந்து கண்ணன் ஓடினான் அப்படி கொடுத்திருக்கோமா, இதுல வந்து ஓடுறது வந்து ஒரு செயல், அந்த ஓடினான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைச்சொல்லா இருக்கும். பழம் மரத்தில் இருந்து விழுந்தது, இதுல வந்து விழுந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு செயல், மரத்துல இருந்து கீழே விழுது, அந்த செயலை வந்து நம்ம வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்றோம். இதுல வினைச்சொல்லுக்கும் தொழிற்பெயருக்கும் நிறைய கன்ஃபியூஷன் வரலாம். ஒரு செயலை குறிச்சா அது வினைச்சொல், அந்த செயலோட பெயரை குறிச்சா அது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து இடைச்சொல். இடைச்சொல் அப்படிங்கிறது வந்து தனித்து வராது, ஒரு பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் வந்து இடையில வரும். அது வந்து பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்துதான் வரும், தனித்து வந்து அது வந்து வராது. ஐ, ஆல், கு, இன், அது, கண் இந்த வேற்றுமை உருபுகளும், போல, ஒப்ப முதலிய உவம உருபுகளும், அ, இ, உ எனும் சுட்டெழுத்துகளும், யா என்கிற வினா எழுத்தும், உம் இப்படி நிறைய சேர்ந்து இடையில வந்து வரும் பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும். எடுத்துக்காட்டு அவன்தான் வந்தான், இதுல வந்து தான் ஆண் வந்து வேற்றுமை உருபு வந்திருக்கா, சேரனும் சோழனும் பாண்டியனும் உம் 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 இடையில் வந்திருக்கா, இதை தான் நம்ம வந்து இடைச்சொல் அப்படின்னு சொல்வோம். வாக்கியத்தை மாற்றக்கூடிய வல்லமை இந்த இடைச்சொல்லுக்கு இருக்கு. உதாரணமா ராமன் ராவணனை கொன்றான், இதுல வந்து ராவணனை அந்த ஐ இருக்கா வேற்றுமை உருபு, அதை வந்து ராமன் பக்கத்துல போடும் போச்சுல ராமனை ராவணன் கொன்றான், அந்த ஐ வேற்றுமை உருபை இடைச்சொல்ல வந்து முன்னாடி போடும் போச்சுல வந்து அது வந்து ஒரு காப்பியத்தையே மாற்றி அமைக்குது.
சோ நம்ம இந்த இடைச்சொல்லை வந்து சரியான இடத்துல பார்த்து பயன்படுத்தணும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது வந்து உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளை வந்து நம்ம உயர்த்தி காமிக்க பயன்படுத்தக்கூடியதுதான் வந்து உரிச்சொல். ஒரு சாதாரண விஷயத்த உயர்ந்த காரணங்களுக்காக உயர்த்தி காமிக்கிறதுக்காக உதவுற சொல்லுதான் வந்து உரிச்சொல். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மன்னன், மாமன்னன், இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. மன்னன் அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டை ஆள்றவன். மாமன்னன் அப்படின்னா வந்து பெரிய நாட்டை ஆள்றவன். அதாவது வந்து அதோட சிறப்பு என்னது? பெரிய நாட்டை ஆள்றவன். அதனால வந்து மன்னனை மா அப்படிங்கிற ஒரு உரி சொல்ல சேர்த்து எழுதும் போச்சுல வந்து அதை வந்து உயர்த்தி காமிக்கிறோம். இப்படிதான் வந்து ஒரு சாதாரண விஷயத்த உயர்த்தி காமிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ற சொல்லுதான் வந்து உரிச்சொல். இந்த உரிச்சொல்லை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். அது ஒரு பொருட் குறித்த பல சொல், பல பொருட் குறித்த ஒரு சொல். ஒரு பொருள் குறித்த பல சொல்லுக்கு சான்று வந்து சால பேசினான், உரு புகழ், தவ உயர்ந்தன, நனி தின்றான். இதுல வந்து இந்த சால, உரு, தவ, நனி இதை எல்லாத்துக்குமே ஒரே பொருள் அப்படின்னா மிகுதி. அதாவது சா மிகுதியாக பேசினான், அதிகமா, மிகுதினா என்ன? அதிகம். உரு புகழ்னா மிகுதி புகழ், அதிகமான புகழ். அப்படி இந்த வெவ்வேறு வார்த்தைகளுக்கு ஒரே பொருள் வந்து மிகுதி. அததான் வந்து ஒரு பொருள் குறித்த பல சொல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே கடிமனை, கடிவாள், கடிமிளகு, கடிமலர் இது எல்லாத்துக்குமே வெவ்வேறு பொருள் இருக்கு. இந்த வெவ்வேறு பொருளுக்கு வந்து நம்ம ஒரே வார்த்தைய வந்து யூஸ் பண்றோம். இதுதான் வந்து என்ன சொல்றோம்னா பல பொருள் குறித்த ஒரு சொல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இலக்கண வகையில பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இந்நாலு வகையை வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து இலக்கிய வகை. இலக்கிய வகையில நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டாபிக் இயற் சொல். பேச்சு வழக்குல உள்ள சொற்களை நம்ம ஏட்டுக்கு மாற்றும் போது அதுல பயன்படுத்துற சொற்களை தான் வந்து இலக்கிய வகை சொற்கள்னு சொல்றோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்த இயற்சொல். இயற்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து கற்றவன் கல்லாதவன் இவங்க இரண்டு பேத்துக்குமே பொதுவா வந்து புரியுற சொற்கள் தான் வந்து இயற்சொல் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நான்கா பிரிக்கலாம். பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல். இதுல உதாரணங்களை பார்த்தா கடல், கப்பல், எழுதினான், படித்தான். இந்த கடல், கப்பல் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், எழுதினான், படித்தான் அப்படிங்கிறது வந்து வினைச்சொல். இது வந்து இந்த நாலு வார்த்தைகளுமே வந்து படித்தவன், படிக்காதவன், கல்லாதவன் ரெண்டு ரெண்டு பேருக்குமே வந்து பொதுவா புரியும். அதனாலதான் வந்து இது வந்து இயற்சொல்ல வந்து எக்ஸாம்பிளா வந்திருக்கு. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது வந்து திரிச்சொல். திரிச்சொல் அப்படிங்கிறது வந்து கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய சொல் தான் வந்து திரிச்சொல் அப்படின்னு சொல்லலாம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சூரியன் வந்து கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைந்தது அப்படின்னு சொன்னா வந்து யாருக்குனாலுமே புரியும் சூரியன் அப்படிங்கிற வார்த்தை. இதே சூரியனுக்கு பதிலா ஞாயிறு கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைந்தது அப்படின்னு சொல்லும் போச்சுல வந்து அது வந்து எல்லாருக்குமே புரியாது. அது வந்து கற்றவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அப்படி கற்றவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய சொல் தான் வந்து திரிசொல். இதுல வந்து எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பங்குல், அழுவம், சாற்றினான், உருபயன் அப்படின்னு இருக்கா. பங்குல் அப்படின்னா காற்று. நம்ம வந்து பேசும்போச்சுல காற்று அதிகமாக வீசியது அப்படின்னு சொன்னா நமக்கு புரியும். ஆனா பங்குல் அப்படின்னு சொல்லும் போச்சுல அது பாதி பேருக்கு வந்து தெரியாது. அது மாதிரிதான் கற்றவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய சொல் தான் வந்து திரிசொல் அப்படின்னு சொல்லுவோம். இதையுமே நாலு வகையா பிரிக்கலாம். பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல் அப்படின்னு நாலு வகையா வந்து பிரிக்கலாம். இதுல வந்து பங்கம், அம்பி, நாவாய் இது எல்லாத்துக்குமே ஒரே பொருள் வந்து கப்பல். அதனாலதான் இது ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். இதே இதழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூவின் இதழ்னு ஒரு பொருள் இருக்கு, கண்ணிமைன்னு ஒரு பொருள் இருக்கு, பனையேடு, நாளிதழ்னு அப்படின்னு பல பொருள் அப்படி இருக்கு. ஒரு சொல்லுக்கு பல பொருள் தர்றதுனால இது பல பொருட்களை தருவ தர்ற பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லலாம். மூணாவதா நம்ம பார்க்க போறது வந்து திசைச்சொல். திசைச்சொல் அப்படிங்கிறது வந்து வடமொழியை தவிர்த்து பிற மொழியிலிருந்து வந்து நம்ம தமிழ் மொழியில இடம்பெற்றிருக்கிற சொற்கள் தான் வந்து நம்ம திசை சொல் அப்படின்னு சொல்லலாம். இதுலயே நான் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்திருக்கேன். அஹ் ராணுவம் அப்படிங்கிறது தெலுங்கு மொழி சொல். அது நம்மளுக்கு தமிழ்ல வந்து என்னன்னு சொல்லலாம், படை வீரர், லஞ்சம், கையூட்டு. அதாவது நம்ம வடமொழி தவிர்த்து பிற மொழியில இருந்து வந்து நம்ம தமிழ் மொழியில இருக்கிற சொற்கள்ல வந்து நம்ம திசை சொல்னு சொல்லலாம். கேணி, கிணறு. ஆஹ் நம்ம வந்து ஒரு குறள் கூட கேள்விப்பட்டிருப்போம், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதுல கேணி அப்படிங்கிறது கிணற வந்து சொல்லுது, கேணிங்கிறது தான் வந்து தமிழ் சொல். இப்படி ஆஹ் நம்ம தமிழ் மொழியில வடமொழி தவிர்த்து பிற மொழி சொற்கள் வந்து வந்து இருக்கிறதா வந்து நம்ம திசை சொல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வடச்சொல். வடச்சொல் அப்படிங்கிறது என்னன்னா வடமொழியான சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்து நம்ம தமிழ்ல இடம்பெற சொற்களை தான் வந்து வடசொல் அப்படின்னு சொல்றோம். இத வந்து தற்சமம், தற்பவம்னு இரண்டா பிரிப்பாங்க. தற்சமம் அப்படிங்கிறது என்னன்னா வடமொழியில இருக்கிற சொல்ல அப்படி நம்ம தமிழ் மொழியில பயன்படுத்துவோமா, அததான் வந்து தற்சமம் அப்படின்னு சொல்லுவோம். தற்பவம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ இங்க இதுல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி அப்படிங்கிறத வந்து வடமொழியில உள்ள எடுத்த எடுத்துட்டு லக்குமி அப்படின்னு எழுதுறதையும், விஷம் அப்படிங்கிற வடமொழி சொல்ல இருந்து ஷாவ் எடுத்துட்டு விடம் அப்படின்னு தமிழ் மொழியில எழுதுறதுதான் வந்து தற்பவம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு வீடியோல இலக்கண வகை, இலக்கிய வகை பத்தி தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.